ம். ம். ம்.
பைரவர் பூஜையை தவறாமல் போய்கிட்டே இருங்க.
ம்.
தேய்பிறை அஷ்டமி தோறும் போய் கும்பிட்டா போதும்.
ஏன்னா அங்கே போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை போயாச்சு காலையில்
அம்மா காளி ஸ்டிக்கரை பிரிண்டிங்கா தேவியா அம்மா எதுனாலும் ஒட்டலாம், எது ஒட்டினாலும் நல்லது.
என்னைக்கு? எல்லாம் வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. ம். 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 அங்கேருந்து வந்துட்டு
எப்போதுமே எல்லாருமே கையளவு கைப்பிரதி அளவு சுந்தரகாண்டத்தை உங்கள் வீட்டில்
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்.
பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் சொல்லி ஒரு 500 காப்பின்லாம் அடித்து வச்சு
ஆ.
சனிக்கிழமை தோறும் கொண்டு தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற தீராத கஷ்டங்கள் தீரும்.
அங்கே போய் அங்கே வாங்க ஒரு ஆட்டம் போடாமல் கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் வரணும்.
பேச்சுங்க விழுந்துடும். நீங்கள் அங்கிட்டு போய் பேசுங்க.
கௌரி வாங்க வாங்க, வணக்கம். பங்குனி உத்திரம் எல்லாரும் கோயிலுக்கு போய் கும்பிடுங்க, தீராத கஷ்டங்கள் தீரும். பங்குனி மாதம் கோயில்களில் திருக்கல்யாணம் நடக்கும், தவறாமல் போய் வணங்குங்க. கல்யாணத்துக்கு இருக்க பெண்கள் வந்து என்னம்மா ஏன் போக முடியல, என்ன விஷயம்? நான் வந்து கோதுமை ரவை. நீங்கள் மாலதிமா விரதம் இருப்பீங்களா? பங்குனி உத்திர விரதம். நான் ஒரு வயசில் இருந்தேன், இப்போல்லாம் முடியறதில்ல. கண்டிப்பாக நான் கோயிலுக்கு போனால் நல்லது. நாங்கள் பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதுக்கு போய் தீபம் போட்டுட்டு வரணும்.